Hi நண்பர்களே, இன்றைக்கி நம்ம காரசாரமான செட்டிநாடு மிளகு சிக்கன் சுக்கா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மசாலா பொருட்களை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் மல்லியை எண்ணெய் எதுவும் சேர்க்காம வறுத்துக்கலாம். 1 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, 2 வத்தல் 2 போதும். இந்த ரெசிபிக்கு மிளகு தான் நம்ம அதிகமாக சேர்க்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துப்போம். எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இப்போ வேற ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பொருட்கள் நல்லா ஆறிட்டு ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் இதை நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு ஒரு 2 துண்டு பட்டையை இதில் சேர்த்துடலாம். 2 ஏலக்காய், கொஞ்சமாக கிராம்பு, நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா பொரிஞ்சு வரட்டு. நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நான் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்தாச்சு. இதை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துட்டு இந்த அளவுக்கு இருக்கணும் பார்த்துக்கிடுங்க. 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம் இதில். இதையும் நல்லா வதக்கி விட்டுப்போம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இந்த ரெசிபிக்கு நல்ல வெங்காயம் நல்லா இப்படி இந்த அளவுக்கு முருவலாக இருந்துச்சுன்னா ரெசிபி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 சின்ன தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். தக்காளி நல்லா சாஃப்டாக வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
ஃபேனை போட்டு போட்டுங்க.
இப்போ நல்லா வதக்கியாச்சு. நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துருவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் மஞ்சத்தூள் போட்டு சிக்கனை ஒரு அரை கிலோ சிக்கனை நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துப்போம். நான் எலும்போடு தான் சிக்கனை சேர்க்க, நீங்கள் போன்லெஸ்ஸாக கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். ஸ்டவ் நல்லா சிம்லேயே இருக்கட்டு. மசாலாவோட சிக்கன் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூடியை வச்சு கொஞ்சம் நேரம் வேக விட்டுருவோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு நம்ம திறந்து பார்த்துடலாம். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல. இப்போ சிக்கன்லேயும் தண்ணி நல்லா ஊறி வந்திருக்கு. நம்ம சிக்கன் வேகிறதுக்கு எந்த தண்ணியும் சேர்க்க வேண்டியதில்லை. அதில் சிக்கனில் ஊறுற தண்ணியே நல்லா வெந்து வந்துடும் சாப்பிட்டா. இங்கே இடையில இடையில நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மறுபடியும் மூடி போட்டு கொஞ்சம் வேக விடுவோம். சிம்லேயே இருக்கட்டும் அடுப்பு. இன்னொரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்த்துருவோம். இப்போ சிக்கன் நல்லா பாதி அளவுக்கு வெந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம், இல்லை அடி பிடிச்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மூடியை போட்டு மூடிடுவோம். ஓரளவு நல்லா வெந்துட்டு நம்ம திறந்து பார்த்துடலாம். நல்லா வெந்துட்டு இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய செட்டிநாடு மிளகு சிக்கன் சுக்கா ரெடி ஆகிட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய செட்டிநாடு மிளகு சிக்கன் சுக்கா ரெடி ஆகிட்டு இதில் கொஞ்சம் மல்லித்தூளையை தூத்திக்கலாம். இது நல்லா காரசாரமாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் நிறைய சிக்கன் ரெசிபி போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும். மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள்.